இளர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். தற்குறி பொருளாதார நிபுணர் ஜெயரஞ்சன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு மூளையில ஏதோ கோளாறு போல தொடர்ந்து பைத்தியக்காரத்தனமாவே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஜெயரஞ்சன் உறவினர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த ஆளை சீக்கிரமா கீழ்ப்பாக்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பாருங்க. முத்தி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல போறவங்க வரவங்க காலெல்லாம் இவர் கடிச்சு வைக்க போறாரு. என்ன மேட்ரு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஆள் பேசின இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கா பாத்துட்டு வாங்க.
சரி, அப்போ நீங்கள் வந்து வரமுறை இல்லாமல் கடன் வாங்கிட்டு போகலாமா அப்படின்னு அது மாதிரி வாங்க முடியாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உள்நாட்டில் வந்து உற்பத்தியினுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கோ, தமிழ்நாடு உள்நாட்டு உற்பத்தி அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கோ அதில் கால் பங்கு வரைக்கும் தான் நீங்கள் கடன் வாங்க முடியும். அதுக்கு மேலே வாங்க முடியாது. இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி தமிழ்நாடு வாங்கியிருக்க கடனுடைய அளவு கிட்ட ஏறத்தாழ அதனுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் ஒரு 23 விழுக்காடு அளவுக்கு கடன் வாங்கிட்டாங்கன்னா 2 விழுக்காடு அளவுக்கு தான் அவங்களால வாங்க முடியும். அந்த அளவுக்கு தான் அதில் இடம் இருக்குது. அதை தாண்டியாச்சு அப்படின்னு சொன்னோம்னா, அது வரைக்கும் போய் தொட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மேற்கொண்டு கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு வழி கிடையாது.
தமிழ்நாடு வந்து இத்தனை லட்சம் வந்து உலக வங்கியில கடன் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. அது ஒவ்வொரு ஆண்டும் ஏறிட்டே இருக்கு. அதற்கான காரணம் என்ன சார்?
நிறைய வேலை செலவு பண்றோம்ல, மெட்ரோவுக்கு அவ்வளோ செலவு பண்றோம். செலவு பண்ண திருப்பி கட்டணும்ல.
ஓகே, அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல சார்.
எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல எது குறையணும்னு அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே,
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு. உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
எனக்கும் அதுக்கும் எந்த
இப்போ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஏன் இந்த ஆள பைத்தியக்காரன் தற்குறி அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்னு. யோ ஜெயரஞ்சா, 2018ல ஒரு மாதிரி பேசியிருக்க, இப்போ 2025ல ஒரு மாதிரி பேசியிருக்க. அதிமுக ஆட்சியில ஒரு மாதிரி கூவுன, திமுக ஆட்சியில வேற மாதிரி கூவிட்டு இருக்க. இந்த ஆளு அதிமுக ஆட்சியில நேர்மை எருமை கருமைன்னு பேசிட்டு தெரிஞ்சுட்டு இப்போ இந்த திமுக ஆட்சியில காது கண்ணு வாய் எல்லாத்தையுமே பொத்திக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவதூறு பரப்பிட்டு இருக்காரு. யோ, எப்படியா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஒரு குடிமகனுக்கு மாநில அரசோ மத்திய அரசோ வாங்குற கடனை குறித்து கேள்விகளை கேட்க அதிகாரம் கிடையாதுன்னு எப்படியா நீ சொல்ற? இந்த ஆளு கெட்ட கேட்டுக்கு தமிழக மாநில திட்டக்குழுவின் நிர்வாக துணை தலைவரா வேற இருக்காரு. இந்த ஆளுடைய புத்தி மழுங்கி போய் கிடக்குது. அப்பேற்பட்ட இந்த ஆளுக்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேர்பட்ட முக்கியமான பொறுப்பை கொடுத்தாரு? இந்த ஆள் பேசின இந்த கேடுகெட்ட கருத்துக்கு எதிராக நெட்டிசன்கள் இந்த ஆளை ஊற வச்சு அடி வெளுத்து விட்டுருக்காங்க. ஒரு சில கொத்தடிமைகள், பரம்பரை கொத்தடிமைகள், அவனுங்க இந்த ஆள் பேசின கருத்துக்கு முட்டுக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கூச்சமே படாம முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், தமிழகம் தான் இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்கு கடன் வாங்குறதுல. கடன் வாங்குறதுல தமிழகம் தான் முதல் மாநிலமா இருக்கு. நாளுக்கு நாள் கடன் சுமையானது அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை பத்தி தான் அந்த பெண் நெறியாளர் ஜெயரஞ்சன் கிட்ட கேள்வியை கேட்பாங்க. அதுக்குதான் இந்த தற்குறி ஜெயரஞ்சன் கூறுகெட்டுத்தனமா பேசிட்டு திரியிறாரு. அரசு வாங்குற கடனுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? குடிமக்களுக்கு என்ன சம்மதம்? நீங்களா அந்த கடனை கட்ட போறீங்க? உங்க தலையில அந்த கடன் வந்து விழப்போகுதா? உங்க சட்டக்காரரை புடிச்சு ஏன்டா கடன் கொடுக்கல, ஏன்டா வாங்கின கடனுக்கான வட்டியை கட்டல அப்படின்ற மாதிரி கடன் கொடுத்தவங்க கேள்வி கேட்க போறாங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த விவகாரம் குறித்து கண்டிப்பா நாம சில பல விஷயங்களை வெளிப்படையா பேசி ஆகணும். அப்போதான் ஜெயரஞ்சன் மாதிரி இருக்கக்கூடிய அறவேக்காட்டு பொருளாதார நிபுணர்கள் இதுக்கப்புறமாவும் இது மாதிரி தற்குறித்தனமா பேசி தெரிய மாட்டாங்க.
வதந்திகளை பரப்பாம இருப்பாங்க. இந்த ஜெயரஞ்சனை பொருளாதார புலின்னு சொல்லுவாங்க. உண்மையாலே இந்த ஜெயரஞ்சன் பொருளாதார புலிலாம் கிடையாது. இந்த ஆளு சரியான பொருளாதார எலி. அது சாதாரண எலி கிடையாது, பெரிச்சாலி. 200 ரூபா ஊப்பி பெருச்சாலி. தமிழகத்தின் நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு, தமிழகம் தொடர்ந்து கடன் வாங்கிட்டே இருக்கு, நிதி நிலைமை இவ்வளவு மோசமாயிட்டு இருக்கே, இந்த நிலையிலும் இந்த தமிழக அரசு உலக வங்கிகிட்ட கடன் வாங்குறாங்களே, இது இப்படியே போனா நிலைமை என்ன ஆகும், எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சாதாரண கேள்விதான், சாமானிய மக்கள் கேட்கக்கூடிய கேள்விதான் அந்த நெறியாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த பொருளாதார புலி ஜெயரஞ்சன் கடன் சுமை ஏன் குறையணும், ஏன் அது கம்மியாகணும்னு நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறாரு. கடன் வாங்குறது அப்படின்றது முதலீடு மாறி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம திமுக இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த காரியங்களுடைய பலனை நாளைக்கு அதிமுக அனுபவிக்கும் அப்படின்ற மாதிரி வேற சொல்றாரு. இவங்க பண்றது என்ன நல்ல விஷயமா, நல்ல காரியங்களா பண்றாங்க? அவங்க என்ன மரத்தை நடுறாங்களா நாளைக்கு அந்த மரத்துல இருந்து காய் வந்து அந்த காய் எடுத்து சாப்பிடுறதுக்கு? கிடையாது. அவங்க கடன் வாங்குறாங்க. இவங்க கடன் வாங்கினா அந்த கடனை யாரு செலுத்தணும், யாரு வட்டி கட்டணும்? புத்தி இருக்கா, கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா? தற்குறித்தனமா பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னவோ இந்த ஆளு இந்த ஸ்டூடியோக்கு வரத்துக்கு முன்னாடி சர்ஃப் எக்ஸல் ஆடை பார்த்திருப்பார் போல, கரை நல்லது அப்படின்ற மாதிரி கடன் நல்லதுன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்காரு. இது மட்டும் கிடையாதுங்க, இதே இடத்துல இவர் என்ன சொல்லியிருப்பாரு, எதிர்கட்சிகள் இந்த கடன் அளவை சொல்லி சொல்லி மக்களை பயமுறுத்துறாங்க, எல்லாம் நம்ம தலையில வந்து விழும்னு வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இப்ப தமிழக அரசு வாங்கின கடனுக்கு உங்க கழுத்தை பிடிச்சி யாராச்சும் கேள்வி கேட்க போறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. இந்த பேச்சுக்கு, இந்த தற்குறித்தனமான பேச்சுக்கு முட்டு கொடுக்கிற வகையில திமுகவின் முன்னாள் எம்பி, இந்த தருமபுரி எம்பி நினைக்கிறேன், செந்தில்குமார் இருக்காரு இல்லையா, அவர் வேற பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் போட்ட ட்வீட் ஆனது இப்ப சம வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜெயரஞ்சனை போட்டு பொழகுறாங்க, இன்னொரு பக்கம் திமுகவின் முன்னாள் எம்பி செந்தில்குமார் அவர்களையும் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. மாநில அரசு வாங்கக்கூடிய கடனானது சாமானிய மக்களை பாதிக்காதுன்னு இவர் சொல்றாரு. இந்த இடத்துலதான் எனக்கு கேள்வியே வருது, மாநில அரசு வாங்குற கடனானது சாமானிய மக்களை பாதிக்காதா? எப்படி இந்த ஆளு சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாரு? யோ அரமண்டலு, அது எப்படியா மாநில அரசு வாங்கின கடனானது சாமானிய மக்களை பாதிக்காம இருக்கும்? இதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்போ திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய நிதி நிலைமை என்ன லட்சணத்துல இருக்கு? ஆல்ரெடி தமிழகத்திற்கு வருமானமானது பயங்கரமா கம்மியா இருக்கு. அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய திட்டங்கள், இது எதுவுமே இவங்களால நிறைவேற்ற முடியல. அந்த செலவுகள் எல்லாமே அதிகமாயிருக்கு. சமூக நல திட்டங்கள் செயல்படுத்த முடியல, ஓய்வூதியம் வழங்க முடியல, சாலைகள் போட முடியல, நீர்நிலைகளை சரி செய்ய முடியல. புதுசா ஒரு அணையை கட்டி எவ்வளவு வருஷமாச்சு? இந்த திராவிட அரசியல் கட்சிகள் எவ்வளவு வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க? எப்போ அவங்க கடைசியா அணையை கட்டினாங்க சொல்லுங்க, எப்போ கட்டினாங்க? இது மாதிரியான விஷயங்கள் இங்க செய்ய முடியல. இதுக்கான காரணம் என்னன்னா, தமிழக அரசுக்கு வருமானம் கம்மியா இருக்கு. வருமானம் கம்மியானது ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகள் அதிகமா இருக்கு. வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
குடும்பஸ்தர்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஆனா இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி வருமானத்தை விட செலவுகள் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. செலவுகள் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. பெருசா முதலீடுகள் வரது கிடையாது. இவங்களால புதுசா இந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்கவும் முடியறது இல்ல. இங்க திட்டங்கள் செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஏகபோகமா நிறைய திட்டங்கள் கொடுத்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதையும் இவங்களால நிறைவேற்ற முடியல. கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா பொருளாதார நிபுணர்களும் சொல்லிக்கக்கூடிய தற்குறி மாதிரி பேசிட்டு தெரியிற இந்த ஜெயரஞ்சன் அவர்கள் இதை பத்தி எல்லாம் வாயை திறக்கிறதே இல்லை. வாங்குற கடனை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஆல்ரெடி கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்கான வட்டியை தான் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க புது திட்டங்கள் எதுவுமே தமிழக மக்களுக்காக கொண்டு வரதே இல்லை, கொண்டு வர முடியல. இதுதான் ஃபேக்ட். இப்ப சாமானிய மக்கள் எப்படி பாதிப்படைகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 1, இவங்க கடன் வாங்குறாங்க இல்லையா, என்னன்னு சொல்லி கடன் வாங்குறாங்க? மக்களுக்காக இது மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கோம், இந்த திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக கடன் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா. ஆனா வாங்கின கடனை வச்சுக்கிட்டு அவங்க அந்த திட்டங்களை செயல்படுத்துறாங்களா? இல்ல. செகண்ட், வாங்குற கடனானது அந்த அளவானது அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. அதுக்கான வட்டிய அரசு எப்படி கட்டும்? நாம வரி செலுத்துறோம் இல்லையா, அந்த பணத்தின் மூலமாகத்தான் இவங்க இதுக்கான செலவுகள்ல பார்ப்பாங்க. இத மாதிரி இவங்க கடன் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா, கடன் அளவு அதிகமாயிட்டே இருந்ததுன்னா அது எல்லாமே நம்ம தலையில தானே வந்து விழும். மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, முத்திரைத்தாள் வரின்னு எல்லாத்தையுமே மானாவரியா உயர்த்தினது யாரு? இந்த வரிகள் எல்லாத்தையுமே உயர்த்திட்டு யார்கிட்ட நீங்க வசூல் பண்றீங்க? எங்க கிட்ட தானே, நாங்க தானே அதெல்லாம் கொடுக்குறோம். வரி உயர்வு, கட்டண உயர்வு இதெல்லாம் நேரடியா பாதிக்கப்படுறது எங்களை தான், சாமானிய மக்களை தான். அப்படி இருக்கும்போது இது மாதிரி கடன் வாங்கினா சாமானிய மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரமே கிடையாதுன்னு எப்படியா நீ தற்கொலை மாதிரி பேசலாம்? வளர்ச்சிக்காக தான் நாங்க கடனே வாங்குறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. வாங்கின காசை வச்சுக்கிட்டு அந்த திட்டங்களை இவங்க செயல்படுத்தினாங்களா? இல்லையே. 4000 கோடி வடிகால் பணிகளுக்காக வாங்கினாங்க, இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக வாங்கினாங்க. அந்த 4000 கோடியை அவங்க அந்த திட்டத்துக்காக ஒழுங்கா செலவு பண்ணியிருந்தாங்கன்னா மழை வரும் போதெல்லாம் இந்த சென்னை மக்கள் இவ்வளவு அவஸ்தைப்படுவாங்களா? 4000 கோடி ஊழல் நடந்திருக்கு, அவங்க ஒட்டு மொத்தமா பாக்கெட்ல போடுன்னு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் யாரும் இங்க சொல்லல. இவங்க வாங்கின அந்த காசை வச்சுக்கிட்டு இவங்க தேர்தல் வாக்குறுதியா சொல்லியிருப்பாங்க இல்லையா, கொடுத்திருப்பாங்க இல்லையா, அதை நிறைவேற்றிருக்காங்க. அதாவது இங்க ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க, அந்த காசை வச்சுக்கிட்டு அதை செயல்படுத்தாம, அந்த திட்டங்களுக்காக அந்த காசை செலவுபடுத்தாம, இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்காக அந்த காசை இதுல தூக்கி போட்டு செலவு பண்ணியிருக்காங்க. இத மாதிரிதான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லுமே நடந்திருக்கு. இவங்க செய்யக்கூடிய இந்த காரியத்தினால பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள் தான். FRBMன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க ஒரு மாநிலத்துடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல தமிழகத்துடைய நிதி பற்றாக்குறை எவ்வளவு தெரியுமா? 1.3%. அதாவது இதன் மூலியமா நமக்கு புரிகிறது என்னன்னா, இவங்க கிட்ட ஒரு விஷயத்துக்கு முதலீடு செய்யறதுக்கு மட்டும் காசு இல்ல, திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு மட்டும் காசு இல்ல, வாங்கின கடனை திருப்பி செலுத்துறதுக்கும் இவங்க கிட்ட காசு இல்ல, அந்த கடனுக்கான வட்டியை கட்டணும் இல்லையா, அதுக்கும் இவங்க கையில காசு இல்ல. அவ்வளவு பெரிய நிதி பற்றாக்குறையானது இப்ப தமிழகத்துல இருக்கு. பினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல திமுக அரசு, இந்த தமிழக அரசு ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தான் இருக்கு. இவங்க எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை கேலி கிண்டல் பண்றதுக்காக இழுப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழகத்தை விட 3 மடங்கு அதிக மக்கள் தொகை அந்த மாநிலத்துலதான் இருக்கு. அவங்க கடந்த நிதி ஆண்டிலும் சரி, இந்த நிதி ஆண்டிலும் சரி, அவங்க அவங்களுடைய வருமானம் மற்றும் செலவுகள் இதெல்லாத்தையுமே காமிச்சிருக்காங்க. இது போக உபரி நிதி இவ்வளவு இருக்கு அப்படின்றத காட்டியிருக்காங்க. ஆனா இந்த திராவிட மாடல் 1 ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்ற மாதிரி உருட்டக்கூடிய இந்த திராவிட மாடல் தமிழகத்தை என்ன பண்ணி வச்சிருக்கு? இவங்க கிட்ட வருமானமும் பெருசா இல்ல, செலவுகள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. வாங்கின கடனுக்கு இவங்களால அந்த வட்டியை கூட இவங்களால செலுத்த முடியல. அந்த லட்சணத்துலதான் இவங்க தமிழகத்தையே மாத்தி வச்சிருக்காங்க. ஜெயரஞ்சன் மாதிரியான பொருளாதார மேதைகள் இத மாதிரி தேவையில்லாத கருத்துக்களை பேசி பேசி பேசிதான் திமுகவின் மானத்தையே வாங்கிட்டு இருக்காங்க. திமுக செய்யக்கூடிய விஷயங்களை யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா, லாஜிக்கலா யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா, இந்த ஊபிஎஸ்கள் என்ன பண்ணுவாங்க? மிரட்டுவானுங்க, அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க, அவங்க வீட்டுல உடைய பெண்களை இழுத்து கொச்சையா பேசுவானுங்க. அதே மாதிரியான ஒரு காரியத்தை தான் ஜெயரஞ்சனும் பண்ணியிருக்காரு. அங்க அந்த பெண் நெறியாளர் கேள்வி கேட்டா அந்த பெண் நெறியாளரை மிரட்டுற மாதிரி ஜெயரஞ்சன் பேசிட்டு இருக்காரு. உன்கிட்ட பதில் வாங்கணும்னு சொல்லி அந்த பெண் நெறியாளர் கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லாம மறுபடியும் அந்த பொண்ணு கிட்ட கேள்வி கேட்கிற, அந்த நெறியாளரே பார்த்து கேள்வி கேட்கிற, யார் யா நீ, எங்கிருந்தியா வர? ஃபைனலி கடன் அதிகமானா வரியும் அதிகமாகும். வரி அதிகமானா அதன் மூலியமா நேரடியா பாதிக்கப்படுறது இங்க இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்கள் தான். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி, பத்திரப்பதிவு வரி, எரிபொருள் மீதான வரி, இது எல்லாமே திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிகமா இருக்கு. ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கான காரணம் என்ன? இவங்க வாங்கின கடன், அதுக்கு வட்டியை கட்டணும். அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு இவங்க கிட்ட காசு இல்லை. அதனால வரி எல்லாத்தையுமே உயர்த்திட்டு, கட்டணம் எல்லாத்தையுமே உயர்த்திட்டு, எல்லாத்தையுமே நம்ம தலையில கட்டிட்டாங்க. இவ்வளோ விஷயத்தையுமே பண்ணி புட்டு இது குறித்தான கேள்விகளை கேட்டா அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் மக்களுக்கு, குடிமக்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. இதுதாங்க பாசிசம், இதுதான் பாசிசம். இந்த ஆளு, இந்த ஜெயரஞ்சன், இந்த ஆளும் இதே மாதிரிதான் பேசிட்டு திரியிறாரு. மாநில அரசு வாங்கின கடனை குறித்து கேள்வி கேட்க நீ யாரு, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, கடன் கொடுத்தவன் உன் சட்டக்காரரை பிடிச்சி கேள்வி கேட்க போறானா அப்படின்ற மாதிரி தற்குறித்தனமா பேசிட்டு இருக்காரு. ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்பாங்க, வரி கட்டக்கூடிய மக்கள் கேள்வி கேட்பாங்க. மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு, ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். கவர்மெண்ட் சர்வெண்ட்னா என்ன?
சர்வெண்ட்னா என்ன? அதுக்கான மீனிங்காச்சும் இந்த ஆளுக்கு தெரியுமா தெரியாதா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல. ஆனா இந்த ஆளு கேள்வி கேட்கறவங்களை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காரு. யோ ஜெயரஞ்சா, இது இஸ்லாமிய நாடு கிடையாது, இது கம்யூனிஸ்ட் நாடு கிடையாது, இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு, ஓகேவா? இங்க மக்கள் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம், முழு அதிகாரம் மக்களுக்கு இருக்கு. மக்கள் கேள்வி கேட்டா அரசாங்கம் பதில் சொல்லணும், பதில் சொல்லியே ஆகணும். நீ திமுகக்கு முட்டு கொடுக்கறேன்னா தாராளமா முட்டு கொடுத்துக்கோ, யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. எப்படி திமுகண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவன் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கானோ அது மாதிரி முட்டு கொடு, யாரும் உன்னை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அவன் பண்ற மாதிரி அரசியல் விமர்சகர்னு சொல்லிக்கிட்டு திமுக ஜால்ரா அடிக்கிற மாதிரிலாம் நீ பண்ணாத. நீ திமுக ஆதரவாளர்னு போட்டுட்டு பேசு, இங்க பொருளாதார புலித்தி அப்படின்ற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு பேசாத. அவ்வளவுதான் இவங்க எல்லாருமே சொல்றது. தேவையில்லாத கருத்துக்கள் இது எல்லாமே, தேவையில்லாத கருத்துக்கள். ஆல்ரெடி திமுக மீது மக்களுக்கு பயங்கரமான வெறுப்பு இருக்கு. இதுல இவர் மாதிரியான நபர்கள் பேசக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள் இன்னமும் திமுகவுக்கு எதிரான மனநிலையை தான் உருவாக்குமே தவிர திமுக மேல நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கவே உருவாக்காது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.